ஆ. சிவகுமரன், ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவன். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற விழா விக்னேஷ் மகாலில் நடைபெறுகிறது. மத நல்லிணக்கம் இன்னும் சீர்குலைந்து விடவில்லை என்பதற்கு இதுவே நல்ல சாட்சி. இந்தியாவில் கிட்டத்தட்ட 1000 வருஷமா இஸ்லாம் மதம் இருந்துட்டு வருது. 1000 வருஷமா இருந்துட்டு வர்ற இஸ்லாம் மதம் ஆனா கடந்த 10 வருஷத்துல பெரிய சோதனையை சந்திச்சுட்டு வருது. இந்த சோதனையை தர்றவங்க மத்த மதத்துக்காரங்க நிச்சயமா கிடையாது. இஸ்லாம் ஒரு அன்பு மார்க்கம் அப்படிங்கறத சரியா புரிஞ்சுக்காத சில இஸ்லாமிய இளைஞர்கள் தான் இதுக்கு காரணம். இஸ்லாத்தை காப்பாத்த போறேன்னு சொல்லிட்டு குண்டு வைப்பு போன்ற செயல்களில் ஈடுபடும் போது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமே அனைத்து தரப்பினருடைய வெறுப்புக்கும் இதனால் ஆளாக வேண்டி வருது. பாலஸ்தீனத்துல முஸ்லிம்கள் ஆயுதம் ஏந்தி போராடுறாங்க. இதை வந்து என்னால நிச்சயமா புரிஞ்சுக்க முடியுது, அவங்க தரப்புல நியாயங்கள் இருக்கு. ஆனா இந்தியாவுல இதுக்கு நிச்சயமா அவசியமே கிடையாது. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இஸ்லாமிய குழந்தைங்க கிட்ட இஸ்லாம்ங்கிறது ஒரு அன்பு மார்க்கம், இந்தியா நம்ம நாடு அப்படிங்கிற உணர்வை வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறதுல அதிக கவனம் செலுத்தணும். இப்படி செய்யும் போது ஒரு 10 வருஷத்துல அந்த குழந்தைகள் பெரியவங்களாகும் போது நிச்சயமா தீவிரவாதத்துக்கு ஆள் கிடைக்காம அது தானாவே ஒளிஞ்சு போயிரும். செய்வீங்களா?
கண்டிப்பா செய்வோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வழங்குதா? நாங்க குழந்தைகளுக்கு மட்டும் சொல்லல, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லயே மக்களுக்கு நாங்க தேவையான அறிவுரைகளை சொல்றோம். இஸ்லாத்தை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறாதீங்கன்னு சொல்றோம். நீங்க 2-3 பேர் தப்பு செய்யறதுனால டோட்டலா இஸ்லாத்துக்கே பின்னடைவு ஏற்படுதுங்கிறதெல்லாம் விளக்குறோம். நீங்க சொல்ற மாதிரியான அறிவுரை பிஞ்சு உள்ளங்களுக்கே புகுத்தக்கூடியதை நாங்க செய்யறோம். அதுக்கு செயல் மூலமா தான் பதில் சொல்லணுமே தவிர வேற வேற மாதிரி பதில் சொல்ல முடியாது. செஞ்சு காட்டுவோம்.